அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் வந்து இது ஒரு ரகசியம். இதை யாரும் வந்து சொல்லலை. என்னெல்லாம் சொல்லலைன்னா வந்து யாருக்கும் சொல்ல தோணலை, மறந்துட்டாங்க. என்னென்னா, நம்ம பிறந்த நட்சத்திரத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் நம்மளை கெடுக்குமா, இல்லை நம்மளுடைய லக்கண புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் கெடுக்குமா? ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய லக்கணத்திலிருந்து தான் பத்தாம் பாவம், ரெண்டாம் பாவம், மூணாம் பாவம், நாலாம் பாவம் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் நம்மளுடைய நைவாத நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தை வந்து என்ன சொல்கிறோம், நம்ம ராசிக்கு மட்டுமே எடுக்கிறோம். அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திர நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் வந்து லக்கணத்திற்கு லக்கண புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமா, ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் என்ற நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக என் மா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லாருடைய மனதிலும் இது நாள் வரை உதயமாகவே இல்லை. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து எல்லாருடைய லக்கணத்துக்கு பத்தாம் பத்தாம் இடத்துல வந்து என்ன சொன்னால் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் இருக்கும். ராசிக்கு பத் ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் இருக்கும். லக்கணத்திற்கு பத்தாம் இடத்துல இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் இருக்கும். இது எந்த நட்சத்திரத்திற்கு நம்ம வெயிட்டு கொடுக்கறது, எந்த நட்சத்திரத்துக்கு வெயிட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் இந்த வீடியோ. ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கின்ற இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் உங்களை வந்து பெரும்பாலும் வந்து கெடுக்காது. டெஃபினட்டாக கெடுக்காது, டெஃபினட்டாக கெடுக்காது. ஆனால் உங்களுடைய லக்கண லக்கண புள்ளி இருக்கு இல்லையா, லக்கண புள்ளி, அந்த லக்கண புள்ளி வந்து ஒரு நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திர பாதத்தில், ஒரு நட்சத்திர பாதம்னா அந்த நட்சத்திரம்தான். ஒருத்தர் வந்து விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் லக்கண புள்ளி வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒன்றாம் பாதத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டாம் பாதத்தில் இருந்தாலும் மூணாம் பாதத்தில் இருந்தாலும் சரி தான், அவர் அந்த ல அந்த லக்கண லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் எதுன்னா விசாகம், அனுசம், கேட்டை, மூலம். அப்போ மகம் நட்சத்திரம் தான் அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம்.
அந்த இருபத்தி ரெண்டாவது நட்ச நட்சத்திரம் வந்து இந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அந்த பத்தாம் பாவத்தில் இருந்து கெடுக்குமா? அப்படி பார்த்தா வந்து உலகத்தில் வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன சொன்னால் பத்தாம் பாவத்தில் தான் இருக்கும். ராசிக்கு பத்தில் இருக்கிறது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், லக்கணத்துக்கு பத்தில் இருக்கிறது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். இது கெடுக்குமான்னா இப்போ நம்மளுடைய ஒரு தீர்வு என்ன சொல்கிறான்னா வந்து ராசிக்கு இப்போ இருபத்தி ராசி சந்திரன் என்ற நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தை பற்றி கவலைப்படுங்க. ஓகே, சரி, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான நட்சத்திரம் வந்து அந்த பத்தாம் பாவம். அந்த புள்ளியிலேருந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு அந்த பத்தாம் பாவம் அதிலேருந்து என்ன சொன்னால் எத்தனை புள்ளிகள் கணக்கு பண்ணால் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து உங்களுடைய பத்தாம் பாவம் எங்கே விழுகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து பத்தாம் பாவம் எங்கே விழுகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அப்போ வந்து என்ன சொல்கிறேன், இப்போ வா பார்த்துடலாம். அப்போ என்ன சொல்கிறான்னா அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எங்கே இருக்கிறதோ அதுதான் உங்களை கெடுக்கும். அதுதான் உங்களை கெடுக்கும், வேற யாரும் கெடுக்கவே மாட்டாங்க. இதை நீங்கள் பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் தெரியும். அந்த கிரகம் அந்த கிரகம் அந்த கிரகம்தான் கெடுக்கும். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன என்னென்ன வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு பாதிப்பு நிற்கும். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம், லக்கண புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் நிற்கிறதோ அந்த இடத்துல தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மைனஸான ஆதிபத்தியம் உங்களை வந்து கெடுக்கும். இது என்னுடைய ஆராய்ச்சி. அப்போ வந்து அந்த பத்தாம் பாவத்தில் வந்து எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரனுக்கு சந்திரனுக்கு ரா லக்கணத்துக்கு உண்டான புள்ளிக்கு பத்தாம் பாவத்தில் வந்து ஒரு கிரகம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து நைவாதம். அது வந்து என்ன சொன்னான்னா ஆபத்தை உருவாக்கக்கூடியது, கஷ்டத்தை உருவாக்கக்கூடியது. எல்லாரும் அப்போ வேலைக்கு போயிட்டு வந்து தலையில் தலையில் அடிச்சுட்டு வரணும், வேலைக்கு போயிட்டு வந்து தலையில் தலையில் அடிச்சுட்டு வரணும். ஆனால் எல்லாரும் அப்படி வர்றோமா? ஆனால் அந்த வேலைக்கு போகிற இடத்தில் அந்த பத்தாம் பாவத்தில் இருக்கின்ற அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் நமக்கு எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த கிரகம்தான் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து உங்களை என்ன சொல்கிறான்னா வந்து கெட்ட பேர் வாங்கி கொடுக்கும், கெட்ட பேர் வாங்கி கொடுக்கும். இதற்கு ஒரு உதாரண ஜாதகம் சொல்கிறேன். இந்த உதாரண ஜாதகம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால், ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்திருக்காங்க. கும்ப லக்கணத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா அவிட்ட நட்சத்திரத்தில் போய் என்ன சொல்கிறான்னா அவிட்ட நட்சத்திரம் அவி அவிட்ட நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டா ரெண்டாவது அவி அவிட்ட நட்சத்திரம் கும்ப கும்ப லக்கணம், அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து லக்கணம் புள்ளி விழுகிறது. அப்போ அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணப்புள்ளி விழுகின்ற காரணத்தினால் லக்கணப்புள்ளி விழுகின்ற காரணத்தினால் அங்கே என்னென்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. இந்த கும்பலக்கணத்தில் போய் பிறந்த அந்த குழந்தைக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து அனுஷம். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து அனுஷம். அந்த அனுஷம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தொழிலை கெடுத்ததா? தொழிலை கெடுக்கலை, நல்ல பதவியில் இருக்கிறார், தொழிலை கெடுக்கலை. அந்த அனுசம் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான், அந்த அனுசம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய லக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வந்து சனி உட்கார்ந்திருந்தால் என்ன சொல்றான்னு, இல்லற வாழ்க்கையில் பெருத்த சுகத்தை கொடுக்காது. இல்லற வாழ்க்கையில் பெருத்த சுகத்தை கொடுக்காது. அப்போ வந்து என்ன சொல்றான்னா, ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து திருமணம், இந்த நான் சொல்கிற ஜாதகத்திற்கு வந்து திருமணம் ஆகிவிட்டது, திருமணம் ஆகிவிட்டது. அப்போ அங்கே ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இல்லற வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, குழந்தையெல்லாம் இருக்குது, இல்லற வாழ்க்கையில் வந்து குழந்தையெல்லாம் பெற்றுடலாம், அதெல்லாம் இல்லை. அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதில் ஒரு ஒரு திருப்தியற்ற தன்மையை கொடுத்து கொண்டே இருக்கும்.
திருப்தியற்ற தன்மையை கொடுத்துருக்கு. அப்போ என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் தானம் பண்ணி கொண்டே இருக்கணும். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவை வந்து என்ன சொன்னால் நாம் தானம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ அந்த உணவை தானம் பண்ண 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 அந்த கர்மா வந்து குறையும், கர்மா வந்து குறையும். அப்போ அந்த கர்மாவை குறைப்பதற்கு வந்து என்ன சொன்ன நீங்கள் என்ன சொன்னா அந்த இருபத்தி ரெண்டாவது நம்மளுடைய லக்கண புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் பத்தாம் இடத்துல தான் இருக்கும். அந்த பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல வந்து இருக்கிற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் வந்து நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த இடத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த அந்த இடத்தை வந்து அது கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கு, ஆனால் இல்லை, இல்லை ஆனால் இருக்கு. இந்த நிலைமையை அது கண்டிப்பாக இருக்கும். அப்போ என்ன செய்யும்னா தாம்பத்திய வாழ்க்கையில் வந்து என்ன சார் பன்னிரெண்டாம் பாவம் அயனசயன போகத்தில் வந்து முக்கியமான பங்கு வகிக்கின்ற காரணத்தினால் இரண்டு பேருமே உத்தியோகம் பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் மூணு வருடத்திற்கு ஒருக்க என்ன சொன்னான்னா அரசாங்கத்தில் வந்து என்ன சொன்னான்னா மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது தாம்பத்தியம் எப்படி வாரத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து மாதத்தில் ஒரு நாலு நாள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போதைக்கு அந்த பதவிக்கு வந்து மாதத்துக்கு நாலு நாள் வீட்டில் வரலாம், வீட்டுக்கு வரலாம். அப்போ வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது முப்பது நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா நாலு நாள் தான் வீட்டில் வந்து இருக்க முடியும். அப்படிங்கும்போது அங்கே தாம்பத்தியோடைய தாம்பத்தியத்தோடைய நிலைமையை பாருங்கள். இதுதான் நைவாதம், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தோடைய உண்மை இப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ஜாதகம் உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா அதே கும்பலக்கணம் அதே கும்பலக்கணம் ஆனால் லக்கண புள்ளி வந்து பூரட்டாதி மூணு, பூரட்டாதி மூணு. அப்போ பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி அஸ்வதி, ஓகேவா? அப்போ மூல நட்சத்திரம் தான் வந்து என்ன சொன்னான்னா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். மூல நட்சத்திரம் தான் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான கேது எங்கே போய் உட்கார்ந்துருக்கிறாருன்னா அவருடைய வந்து என்ன சொன்னாங்க லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவத்தில் போய் உட்காந்துட்டார். பன்னெண்டாம் பாவத்தில் உட்காரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதில் குரு பார்வை தன்மைகள் லக்கணத்தையோ அல்லது வந்து சந்திரனையோ இதையோ பார்க்கும்போது அந்த இல்வாழ்க்கையில் வந்து அயன சயன போகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கு ஆனால் இல்லை, இல்லை ஆனால் இருக்குது அப்படிங்கிற ஒரு அதிதீகமான என்ன சொல்கிறான்னா வந்து அதிதீகம் அதிதீகமான அதிதீகமான வந்து அயன சயனத்தை சூழ்நிலையாலும் சந்தர்ப்பத்தாலும் அனுபவிக்க விடாது. இது ஒரு குரு பார்வையோ நற்கர்மாவில் பிறந்திருந்தால் இது ஒரு சூ இந்த மாதிரி வந்து என்ன சொன்னாலும் இருக்குது. ஆனால் வாரத்தில் வந்து என்ன சொன்னால் உத்தியோக உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அவங்க இருக்கிறதுனால மாதத்தில் மாதத்தில் வந்து அரசாங்கத்தில் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் லீவு அந்த எந்த டேஸ் என்ன சொல்கிறேன்னா வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சனி ஞாயிறு ப்ளஸ் வந்து என்ன சொன்னா அரசாங்க விடுமுறைகளில் தான் இவர்கள் வந்து இருவரும் சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் பன்னெண்டாம் இடத்தில் இருந்தால். இதே மாதிரி அது இருக்கின்ற இடத்தை வந்து வைத்து வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா கணக்கு பார்த்து கொள்ளுங்கள். அதனால் என்ன சொல்கிறான்னா உங்களுடைய ராசிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து உங்களை துன்பப்படுத்தாது. லக்கணத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களை துன்பப்படுத்தும். இதை நான் அன்னைக்கு அனுபவித்து கொண்டிருக்கேன். என்னுடைய லக்கணத்திற்கு என்னுடைய லக்கண புள்ளி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விசாக நட்சத்திரம். அந்த விசாக நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விசாக அந்த விசாக நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறா மகம். விசாகம் அனுசம் கேட்டை மூலம். அப்போ இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா மகம். அந்த மகத்துக்கு உண்டான கேது என் வாயில். யாராவது ஒருத்தர் என் வாயை கிளறி வந்து என்ன சொன்னாங்கன்னா டென்ஷனை ஆக்கி விட்டுட்டு என்ன இப்படி கோவப்படுறீங்க இப்படி கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை வந்து என்னுடைய பிறப்பிலிருந்து இன்று வரைக்கும் இன்னைக்கு காலையிலேருந்து வாங்கி என்னை தூண்டி விட்டுருவாங்க. என்னை தூண்டி விட்டது அவங்க. ஆனால் நான் கெட்ட பேர் சொல்லிட்டு போயிருந்தேன் பார்த்தீங்களா, உங்களை நாடி வந்து என்ன சொன்ன நாங்கள் வந்து என்ன சொன்ன தெய்வமாக நினச்சி வந்தோம், நீங்கள் இப்படியெல்லாம் விரட்டி விடலாமா அப்படிங்கிற ஒரு அவச்சொல்லை இன்று வரை அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் என் வாயில போய் உட்கார்ந்துட்டு இருக்குது. இதுதான் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தோடைய உண்மை சொரூபம். இதை நிறைய விளக்கலாம். விளைக்கிட்டே போனால் வந்து என்ன சொல்கிறான்னா விளைக்கிட்டே போகலாம். பட் இருந்தாலும் இந்த சாராம்சத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை கெடுப்பது உங்களுடைய லக்கண புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அந்த இடத்தை கெடுக்காது. ஆனால் அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த கட்டத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த கட்டத்தில் நீங்கள் ஒரு கெட்ட பேர் வாங்கிக்கிட்டே இருப்பீர்கள் என்று கூறி இதற்கு தீர்வு அந்த கிரகத்தின் உணவை நீங்கள் வந்து என்ன சொன்ன தானம் பண்ணிக்கொண்டே இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து குறைந்து கொஞ்சம் நிம்மதி இருக்கும். இல்லைன்னா எனக்கு ஆஃபீஸுக்கு வரும்போதெல்லாம் யாராவது இன்றைக்கி டென்ஷன் ஆக்கிடுவாங்களோ, பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் நான் வருவேன். காரணம் என்ன சொல்கிறேன்னா, வாக்கில் கேது இருக்கிறவன் வந்து என்ன செய்ய அவனும் பேசவே மாட்டான், ஊமேன்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக கேது வந்த அந்த லக்கண புள்ளிக்கு வந்த காரணத்தை வாயில் போய் உட்காந்துருக்கிறதுனால வந்துச்சுன்னா வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இது கர்மாவின் பலனை சாகின்ற வரைக்கும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது விதி. இதுதான் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தோடைய உண்மை. கொஞ்சம் நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை படித்து புரிஞ்சுக்கிடுங்க. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம். உங்களுடைய சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.